நான் வந்து கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் வட்டம் கோமங்கலம் கிராமத்தில் குடியிருந்து வருகிறேன். எனக்கு 1 ஏக்கர் நிலம் இருக்கிறது. அதற்கு மின் இணைப்பு கிடைக்கவில்லை. செல்லில் வந்து யூடியூப்பில் பார்த்தேன். இந்த ஹைடெக் சோலாரில் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அதை ரொம்ப 2 வருஷமாகவே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதை இப்போ தான் பார்த்து திரும்ப எனக்கு வந்து இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அதே மாதிரி வந்தாங்க.
சார் பேர் சொல்லுங்க.
அலெக்ஸ் சார் காரில் வந்தாங்க. வந்து எல்லாத்தையும் லொக்கேஷன்லாம் பார்த்தாங்க, ஃபோட்டோ எடுத்தாங்க. பார்த்துட்டு ஒரு இந்த நாளே நாளையில் வந்து உங்களுக்கு எங்கள் வண்டி எங்கள் ஆளுங்க வந்து உங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க, நீங்கள் ரெடியாக இருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி 4 நாள் கழிச்சு இன்றைக்கி வந்தாங்க. இன்றைக்கி வந்து எல்லா வேலையுமே முடிச்சுட்டு மோட்டரை நல்லா ரன் பண்ணி ஓட விட்டுட்டு நல்லாவே இறைக்குதுங்க ஐயா, இது போதும் எனக்கு, இதே ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதங்க ஐயா. அதனால் எனக்கு இந்த தண்ணியே போதும், ஒரு ஏக்கருக்கு போதுங்க ஐயா.
சரி.